ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம். உலகத் தமிழர் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் ராகு Kethu peyarchiயுடைய பலன்களை பார்க்க இருக்கின்றோம். ராகு Kethu peyarchi 18/5/2025 வருடம் ஞாயிற்றுக்கிழமை சுமார் இரவு 8 மணி அளவிலே திருவோண நட்சத்திரத்திலும் சஷ்டி திதியிலும் மீனத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் கும்பத்திற்கும் கன்னியிலே இருக்கக்கூடிய கேது பகவான் சிம்மத்திற்கும் பெயர்ச்சி ஆகிறார்கள். இவர் கடந்த வரக்கூடிய 1.5 ஆண்டுகளில் எப்படிப்பட்ட பலன்களை விரிவாகவும் விளக்கமாகவும் செய்ய இருக்கிறார்கள் என்பதை நாம் இப்போது பார்க்கலாம். மற்ற கிரகங்களை காட்டிலும் ராகு கேது மிகவும் வலிமை வாய்ந்த கிரகங்கள் என்பது நாம் அனைவருக்கும் தெரியும். அவர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களாம் வரக்கூடிய 1.5 ஆண்டுகள் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறார் என்பதை இப்போது நாம் ஒவ்வொரு ராசிக்கும் விரிவாகவும் விளக்கமாகவும் இப்பொழுது பார்க்கலாம். சிம்ம ராசிக்கு ராகு கேது பெயர்ச்சிகளை பார்க்கலாம். கடந்த காலத்திலே சிம்ம ராசிக்கு 8இலே மீனத்திலே இருந்த ராகு பகவான் 7க்கு கும்பத்திற்கு வர இருக்கின்றார். கடந்த காலத்திலே கன்னியிலே இருந்த கேது பகவான் உங்களுடைய ராசிக்கு வர இருக்கின்றார். கடந்த காலத்தில் 8இலே இருந்த கேது பகவான் 7இலே சனி பகவான் இருந்தார். சனி இப்பொழுது பெயர்ச்சியாகி அஷ்டம சனியாக மாறி இருக்கிறார். அஷ்டம ராகுவாக இருந்தவர் இப்பொழுது சப்தம 7இல் இருக்கக்கூடிய ராகுவாக மாறியிருக்கிறார். என்ன சிம்மராசிக்காரர்களுக்கு ஒரு யோகம் என்றால் 7இல் இருக்கக்கூடிய சனியை குரு பகவான் பார்வை செய்யவில்லை. ஆனால் 7இலே வந்திருக்கக்கூடிய ராகுவை 11இலே இருக்கக்கூடிய குரு பகவான் கிட்டத்தட்ட ஓராண்டுக்கு நேரடியாக பார்ப்பார். ஆக 7இலே வந்திருக்கக்கூடிய ராகு பகவான் எப்படி பலன்களை தரப்போகிறார் என்றால், சனியினுடைய வீடு கொடுத்த சனியினுடைய பலனையும் பார்வை செய்த குருவினுடைய பலனைத்தான் இப்போது 7இலே வந்திருக்கக்கூடிய ராகு செய்வார். பொதுவாகவே ராகு கேதுக்கள் யார் வீடு கொடுத்தார்களோ அவருடைய பலனை முழுமையாக எடுத்துக்கொண்டும், எந்த கிரகங்களுடன் சேர்ந்திருக்கிறதோ அந்த கிரகத்தினுடைய பலனை எடுத்துக்கொண்டும், யார் பார்க்கின்றார்களோ அவருடைய பலனை எடுத்துக்கொண்டும் பலனை செய்யும் என்கின்றதான் ஜனனகால ஜாதகத்திற்கும் அதே விதிதான், கோச்சாரத்திற்கும் அதே விதிதான். அந்த வகையில் 7 வந்திருக்கக்கூடிய ராகு பகவான் சனியும் குருவும் செய்யக்கூடிய பலன்களை தரப்போகிறார்கள். 8இலே சனி மறைந்திருந்தாலும் அவரும் குரு வீட்டிலே இருக்கின்றார். ஏற்கனவே சிம்மராசிக்காரர்கள் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே அஷ்டமத்து சனி ஆரம்பித்து விட்டது. இதில் 7இலே வேற ராகு, ஜென்மத்திலே கேது என்ன பாடுபடுத்துமோ என்று பயப்படுகின்றார்கள். நிச்சயமாக பயப்பட தேவையில்லை. அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் கூட குருவினுடைய வீட்டில் இருப்பதனால் அவருடைய கடுமை கூட சற்று குறைவாக தான் இருக்கும். அது ஓராண்டு காலத்திற்கு. அடுத்த குரு பெயர்ச்சியில் குருவினுடைய பார்வை பூரணமாக சனி பகவானுக்கே கிடைக்கும் என்பதையும் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இப்போது 7 வந்திருக்கக்கூடிய ராகுவை குரு பகவான் பார்வை செய்வதனால் 7ஆம் வீட்டினுடைய பலனையும் குருவினுடைய பார்வை 5ஆம் வீடு 8ஆம் வீட்டிற்குரிய பலனையும் கட்டாயம் சேர்த்தே செய்வார். எப்படிப்பட்ட பலன்கள் செய்வார் என்றால், நிச்சயமாக பொருளாதாரத்துறையில் மிகப்பெரிய வளர்ச்சியை மேம்பாட்டை நிச்சயமாக தருவார். அவர் 11இலே இருப்பதும் அவருடைய பார்வை 5ஆம் வீட்டிற்கும் 7 இருக்கக்கூடிய ராகுவுக்கும் கிடைப்பதனால் பொருளாதார வளர்ச்சி நிச்சயமாக மிகப்பெரிய அளவிலே கை கொடுக்கும். கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்து செல்வதும் ஒருவரை ஒருவர் புரிந்து நடந்து கொள்வதும் போன்ற விஷயங்களும், திருமணமாகாத இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் திருமண வாழ்க்கை அமோகமாக இருக்கும். ராகு கேது வந்தாலே நாகதோஷம், ஜென்மத்திலே கேது ஏழிலே ராகு என்றெல்லாம் நீங்கள் பயப்பட தேவையில்லை. குரு பகவானுடைய பார்வை பூர்ணமாக இருப்பதினால் திருமணமாகாத இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் திருமண யோகம், அந்யோன்ய யோகம், புதிதாக வீடு வண்டி வாசல் வாங்கக்கூடிய அமைப்பெல்லாம் மிக மிக அற்புதமாக இருக்கும். குறிப்பாக வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய நினைக்கக்கூடிய இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் படிப்புக்காகவும் சரி, வேலைக்காகவும் சரி, தொழிலுக்காகவும் சரி, அப்படிப்பட்ட காரியங்களெல்லாம் ஏழில் இருக்கக்கூடிய ராகு பகவான் அவருடைய குருவினுடைய பார்வையால் அப்படிப்பட்ட பலன்களும் கட்டாயம் நடக்கும் என்பதே உண்மை. அதற்கு காரணம் குருவினுடைய பார்வையும் ஒரு காரணமாக அமைகின்றது. 12ஆம் வீட்டிற்கு அவர் கடகத்திற்கு 8இலே இருக்கக்கூடியதும் ஒரு காரணமாக அமைகிறது என்பதை நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். ஆகவே ஏழே வந்திருக்கக்கூடிய ராகு பகவான் குடும்பத்தில் ஒரு சில சில பிரச்சனை, சில சில சலசலப்புகளையும் நிம்மதியின்மையும் ஆக்குவார். நீங்கள் கூடுமான அளவுக்கு விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். குடும்பத்தில் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். ஒருவர் கோபமாக இருந்தாலும் ஒருவர் அமைதியாக இருக்க வேண்டும். எதிர்த்து எதிர்த்து பேசினால் சின்ன விஷயங்களாகவும் பெரிய விஷயங்களாக மாறிவிடும் என்பதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு தைரியமே துணையாக இருப்பீர்கள். எடுத்து தைரியம் உங்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு பலம் கொடுக்கும். மூன்றாம் வீட்டிற்கு ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகுவிற்கும் குரு பகவானுடைய பார்வை இருப்பதினால் துணிந்தவனுக்கு துணையே துணை என்று சொல்வார்கள். அந்த அளவுக்கு உங்களுடைய தைரியமும் வீரியமும் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். எடுத்த காரியத்தில் முழு அளவு நீங்கள் முயற்சியோடு வெல்வீர்கள். பல காரியங்களில் வெல்வீர்கள். குறிப்பாக இளைய சகோதர சகோதரியுடைய முழு ஒத்துழைப்பு கிடைக்கும். அவருடைய வாழ்விலும் வளங்களும் வசந்தங்களும் உண்டாகும். அதற்கு காரணம் மூன்றாம் வீட்டை குரு பகவான் பார்ப்பதும் 3க்கு 5இலே இருந்து ராகு பகவானுக்கு குரு பகவானுடைய பார்வை கிடைப்பதும் காரணமாகும். பயணங்களும் உண்டாகும். அந்த பயணங்கள் ஒரு சில வெற்றி பயணங்களும் கட்டாயம் உண்டாகும். இளைய சகோதர சகோதரி மூலமாக பலவிதமான நன்மைகளும் கட்டாயம் உண்டாகும். வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் விற்பது, வாங்குவது போன்ற நிகழ்ச்சிகளும் குடியிருப்பு மாற்றங்களும் அலுவலக மாற்றங்களும் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு நடக்கும். பிள்ளைகளுடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் வீசும். உங்களுடைய பிள்ளைகள் அவரவர் வயதிற்கேற்ற அளவு, தகுதிக்கு ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கு ஏற்ற அளவு மிகப்பெரிய அளவிலே வளர்ச்சியை கட்டாயம் அடைவார்கள். ஒரு பக்கம் அஷ்டம சனி நடந்தாலும் ஏழு ராகு இருந்தாலும் பிள்ளைகளுடைய வாழ்வு வளங்களும் வளத்தோடும் செழிப்போடும் நிச்சயமாக செல்லும். அதை கண்டு உங்கள் மனம் சந்தோஷப்படக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகும் என்பதும் உண்மையாகும். ஏழே ராகு வந்து விட்டாரே என்ற கவலையெல்லாம் உங்களுக்கு தேவையில்லை. கடன்கள் இருந்தாலும் அந்த கடன்கள் இருந்தாலும் அந்த கடன்களை அடைக்கக்கூடிய வாய்ப்பும் திரும்ப மறுபடியும் கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பும் கட்டாயம் உண்டாகும். அந்த கடனை நீங்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். பிள்ளைகள் வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் வீசும். பலருக்கு குழந்தை பாக்கியமும் உண்டு. ஒரு பக்கம் ஏழிலே ராகு, ஜென்மத்திலே கேது, எட்டிலே சனி என்றெல்லாம் நீங்கள் பயப்பட தேவையில்லை. காரணம் ஐந்தாம் வீட்டிற்கு மூன்றில் இருக்கக்கூடிய ராகு பகவானுக்கு குரு பகவானுடைய பார்வை கிடைப்பதால் புத்திர பாக்கியம் உண்டாகும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். பல பெரியவர்கள் பேரன் பேத்திகளை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். ஒரு பக்கம் சங்கடங்கள் இருந்தாலும் குருவினுடைய பார்வை ராகுக்கு கிடைப்பதே முழு முக்கியமான காரணமாக பலவிதமான இன்னல்களிலிருந்தும் சங்கடங்களிலிருந்தும் அஷ்டம சனி கொடுக்க செய்ய வேண்டிய சங்கடத்திலிருந்து கூட ராகு பகவான் குருவினுடைய பார்வையால் உங்களை கட்டாயம் காப்பாற்றுவார் என்பதால் நீங்கள் நிம்மதியாக இருக்கலாம் என்பது தெளிவு.
இப்போது ஜென்மத்திலே வந்திருக்கக்கூடிய கேது எப்படிப்பட்ட பலன்களை செய்வார் என்பதையும் பார்ப்போம். ரெண்டிலே இருக்கக்கூடிய கேது பகவான் உங்களுடைய ராசிக்கு வருகின்றார். ராகுவை போலவே கேதுவும் அவருக்கு யார் வீடு கொடுத்தாரோ, எந்த கிரகம் சேர்ந்ததோ, எந்த கிரகம் பார்த்ததோ அப்படித்தான் கேதுவும் பலனை தருவார். கேது சூரியனுக்கு பகை என்றாலும் அந்த சூரியன் பலம் வலிமை கூடும்பொழுதெல்லாம் இந்த கேது ராசியிலே இருக்கக்கூடிய கேது பல வகையான நன்மைகளை தருவார். ராகுவை காட்டிலும் கேது ராசியிலே இருப்பது அந்த அளவுக்கு பெரிய கஷ்டம் என்று சொல்ல முடியாது. இயற்கையிலேயே ஆன்மீக கிரகமான கேது பகவான் உங்களுடைய ராசியில் இருக்கும்போது ஆன்மீக எண்ணங்கள் கூடும், தெய்வ பக்திகள் கூடும், மகான்களுடைய ஆசீர்வாதம், குலதெய்வத்தினுடைய அருள், கங்கை போன்ற நதிகளில் சென்று ஸ்நானம் செய்யக்கூடிய பாக்கியம், எல்லா விதமான நன்மைகளும் ஏற்படும். அதே வேளையில் சூரியன் பெயர்ச்சியாகும் போது 10லும், பிறகு 11லும், பிறகு அவர் 4 3லும் 5லும் 8லும் சூரியன் சஞ்சரிக்கும் போது குருவினுடைய சம்பந்தமும் குருவினுடைய பார்வையும் கிடைக்கும். அப்படிப்பட்ட மாதங்களில், அதாவது ஆனி மாதம், ஐப்பசி மாதம், மார்கழி மாதம், மாசி மாதம், இந்த மாதங்களிலும் சுக்கிரன் சம்பந்தப்படும் பொழுதும் சூரியனுடன் குரு, முக்கியமாக குரு சம்பந்தப்படும் போதும் கேதுவுக்கு வீடு கொடுத்த சூரியன் வலிமையை அடைகின்ற காலத்தில் கேதுவால் பலவிதமான நன்மைகள் நிச்சயமாக தருவார். அவர் சூரியனுடைய பலத்தை பொறுத்து தான் உங்களுக்கு பலனை தரப்போகிறார். சூரியனே உங்களுக்கு ராசிநாதன். அவருக்கு குரு சம்பந்தம் படும் பொழுதெல்லாம் உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பிள்ளைகளால் பேர் புகழ், உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளால் நன்மை, எடுத்த காரியங்களில் வெற்றி, சகல விதமான சௌபாகியங்கள், நன்மைகள் என்று பலவிதமான நன்மைகளை கட்டாயம் அடைவார் என்பதே உண்மை. மாறாக சூரியன் சனி சம்பந்தப்படும் பொழுது தேவையில்லாமல் சங்கடங்கள், மதிப்பு மரியாதை குறைவு, சர்ச்சை, கடன் தொல்லை, உடல் நலிவு போன்ற சங்கடங்களையும் தருவார் என்பதும் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். கேதுவிற்கு வீடு கொடுத்த கிரகமான சூரியன் பலம் பெறுகின்ற மாதங்களிலெல்லாம் ராசியிலே இருக்கக்கூடிய கேது பகவான் பலவிதமான நன்மைகளை நிச்சயமாக தருவார் என்பதே அனுபவபூர்வமான உண்மையாகும். ஆக ராசியிலே கேது வந்து விட்டார், முற்றிலுமாக கெடுத்து விடுவார். ஏழிலே ராகு வந்து விட்டார், எல்லாத்தையும் சங்கடப்படுத்தி விடுவார் என்ற சங்கடங்களெல்லாம் உங்களுக்கு நிச்சயமாக தேவையில்லை. பல பல ஒரு சில சங்கடங்கள் இருந்தாலும் பல்வேறு நன்மைகளும் நிச்சயமாக ராசியிலே வந்திருக்கக்கூடிய கேதுவும் குருவினுடைய கடாட்சத்தினால், குருவினுடைய சேர்க்கையாலும் பார்வையாலும் நிச்சயமாக பலவிதமான நன்மைகளை உங்களுக்கு தர காத்திருக்கிறார் என்பதே உண்மை. குறிப்பாக பண விஷயத்திலும், வெற்றி விஷயத்திலும், லாப விஷயத்திலும், மூத்த சகோதர சகோதரிகள் விஷயத்திலும், இளைய சகோதர சகோதரிகள் விஷயத்திலும், நண்பர்கள் விஷயத்திலும், பயணங்கள் மூலமாகவும் பலவிதமான நன்மைகளும் ஆதாயங்களும் கட்டாயம் உண்டு. பலருக்கு குடியிருப்பு மாற்றங்கள் உண்டு. விற்பது, வாங்குவது, இடங்கள், வண்டி வாகனங்கள், நிலப்பிரச்சனையால் பலவிதமான லாபங்களும் சந்தோஷங்களும் இடப்பெயர்ச்சிகளும் கட்டாயம் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் இந்த ராகு கேது பெயர்ச்சியாலும் உங்களுக்கு நடக்க இருக்கிறது என்பது தெளிவு. உங்களுடைய அதிர்ஷ்டம் ஏழில் இருக்கக்கூடிய ராகுவை குரு பகவான் பார்ப்பதினாலும், கேதுவிற்கு வீடு கொடுத்த சூரியன் அப்பப்பொழுது மேலே சொன்ன மாதங்களில் குரு சம்பந்தப்படும் பொழுதும் மிகப்பெரிய அதிர்ஷ்டகரமாக இந்த ராகு கேதுக்களுடைய பலன்கள் சிம்மராசிக்காரர்களுக்கு, ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நிச்சயமாக தருவார் என்பதே அடிப்படையான உண்மையாகும். அதனால் ராசியிலே கேதும் ஏழிலே ராகு வந்துவிட்டார் என்ற கவலை சிம்மராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக தேவையில்லை என்பதே அடிப்படை விஷயங்களாக அமைகின்றது. இப்போது ராகு கேது உண்டான தெய்வ வழிபாட்டினை முறையை பார்ப்போம். ராகு கேதுக்கள் இருவருக்குமே சிறந்த தெய்வ வழிபாட்டு ஸ்தலமாக சில ஸ்தலங்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். முடிந்தவர்கள் காளாஸ்திரி ஒரு முறை சென்று தரிசனம் செய்துவிட்டு வர வேண்டும். கும்பகோணத்தில் உள்ள திருநாகேஸ்வரம் கோயிலுக்கும், திருக்கொள்ளிக்காடு கோயிலுக்கும், பிள்ளையார்பட்டி விநாயகர் கோயிலுக்கும், திருச்சி மலைக்கோட்டையில் உள்ள மாணிக்க விநாயகர் கோயிலுக்கும் சென்று வழிபடுவது மிக அற்புதமான பலன்களை தரும். அருகாமையில் உள்ள துர்க்கையம்மன் கோயிலுக்கும் சஷ்டி அன்று விநாயகருடைய வழிபாடும், குறிப்பாக பெருமாள் கோயிலில் உள்ள ராமானுஜருடைய வழிபாடும், ஸ்ரீபெரும்புதூரில் உள்ள ராமானுஜருடைய வழிபாடும் செய்தாலே போதுமானது. அவரவர்களுக்கு நேரம் கிடைக்கும்போது இந்த ராகு கேதுக்குண்டான தெய்வ வழிபாட்டினை முழு நம்பிக்கையுடன் செய்யுங்கள். அளவற்ற பலன்களை நிச்சயமாக அவர்கள் தருவார் என்பதே அனுபவபூர்வமான உண்மையாகும். குறிப்பாக காளாஸ்திரிக்கும் திருநாகேஸ்வருக்கும் சென்று வருவது மிகப்பெரிய பலன் கைமேல் தரும். விநாயகர் பெருமானுக்காக பிள்ளையார்பட்டி விநாயகரும் திருச்சி மலைக்கோட்டையில் உள்ள மாணிக்க விநாயகரும் விநாயகர் கோயிலுக்கு சென்று வருவது நல்ல பலன்களை கட்டாயம் தரும் என்பதே அனுபவபூர்வமான உண்மையாகும். நன்றி, வணக்கம்.